என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 10-1-2026 சனிக்கிழமை. இன்று நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்று நாள் நேத்திரம் ஜீவன். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் ஒரு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் அறவாழ்க்கை. இன்று நாள் சந்திராஷ்டம். கும்பராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு இன்று நாள் சந்திராஷ்டமம் இருக்கும். இன்று நாள் வழிபாடு தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாடு. உங்க ஊருக்கு அருகாமையில் சிவாலயம் இருந்தால் கண்டிப்பாக பைரவர் சன்னதி இருக்கும். இல்லை பைரவர் ஆலயம் இருந்தாலும் சரி. மாலை நேரம் 6 மணிலிருந்து இரவு 8 மணிக்குள்ளாக வழிபாடு ரொம்ப சிறப்பு. முடிஞ்சா ஒரு 8 தீபம் ஏத்துங்க, நல்லெண்ணெய் தீபம். கஷ்டங்கள் விலகும், தடைகள் நிவர்த்தியாகும். தயிர் சாதம் நிவேதானம் கொடுங்க. தயிர் சாதம் அன்னம் நிவேதானம் கொடுத்து வர்ற பக்தர்களுக்கு அதை அன்னதானமாக கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தன கஷ்டம் மன கஷ்டம் தீரும். உடல் அவஸ்தை உடல் பிணி இருந்தால் பூசணிக்காய் தீபம் ஏற்றுங்க பைரவருக்கு, வினைகள் தீரும். தேய்பிறை அஷ்டமி உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அஷ்டமி. இன்று நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையும். நன்றி.